குறள் எண்ணூற்றி எழுபத்து ஒன்று. பகையென்னும் பண்பி லதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாற்று அன்று. குறள் விளக்கம். பகை உணர்வு என்பது பண்புக்கு மாறுபாடானது என்பதால் அதனை வேடிக்கை விளையாட்டாக கூட ஒருவன் கொள்ளக்கூடாது. குறள் எண்ணூற்றி எழுபத்து இரண்டு. வில்லேர் உழவர் பகைகொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. குறள் விளக்கம். படைக்கலன்களை உடைய வீரர்களிடம் கூட பகை கொள்ளலாம், ஆனால் சொல்லாற்றல் மிக்க அறிஞர் பெருமக்களுடன் பகை கொள்ளக்கூடாது. குறள் எண்ணூற்றி எழுபத்து மூன்று. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். குறள் விளக்கம். தனியாக நின்று பலரின் பகையை தேடிக் கொள்பவனை ஆணவம் பிடித்தவன் என்பதை விட அறிவெளி என்பதே பொருத்தமாகும். குறள் எண்ணூற்றி எழுபத்து நான்கு. பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடை யாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. குறள் விளக்கம். பகைவர்களையும் நண்பர்களாக கருதி பழகுகின்ற பெருந்தன்மையான பண்பை இந்த உலகமே போற்றி புகழும். குறள் எண்ணூற்றி எழுபத்து ஐந்து. தன் துணை இன்றால் பகையிரண்டால் தானொருவன் இன் துணையா கொள்கவற்றின் ஒன்று. குறள் விளக்கம். தனது பகைவர்கள் இரு பிரிவினராக இயங்கும் நிலையில் தனக்கு துணையாக யாருமின்றி தனியாக இருப்பவர் அந்த பகைவர்களில் ஒருவரை துணையாக கொள்ள வேண்டும். குறள் எண்ணூற்றி எழுபத்து ஆறு. தேரினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகாவன் விடல். குறள் விளக்கம். பகைவரை பற்றி ஆராய்ந்து தெளிவடைந்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதற்கிடையே ஒரு கேடு வரும்போது அந்த பகைவருடன் அதிகம் நெருங்காமல் நட்பு காட்டியும் அவர்களை பிரிந்து விடாமலேயே பகை கொண்டு இருப்பதே நலமாகும். குறள் எண்ணூற்றி எழுபத்து ஏழு. நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. குறள் விளக்கம். தனது துன்பத்தை பற்றி அதனை அறியாமல் இருக்கும் நண்பர்களிடம் சொல்லக்கூடாது. தனது பலவீனத்தை பகைவரிடம் வெளிப்படுத்திவிடக்கூடாது. குறள் எண்ணூற்றி எழுபத்து எட்டு. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. குறள் விளக்கம். வழிவகை உணர்ந்து தன்னையும் வலிமைப்படுத்தி கொண்டு தற்காப்பும் தேடிக் கொண்டவரின் முன்னால் பகையின் ஆணவம் தானாகவே ஒடுங்கிவிடும்.
குறள் எண்ணூற்றி எழுபத்து ஒன்பது. இளைதாக முள்மரம் கொள்க களையுன்னர் கைகொள்ளும் காழ்த்த இடத்து. குறள் விளக்கம். முள்மரத்தை அது சிறிய கன்றாக இருக்கும்போதே கிள்ளி எறிவது போல பகையையும் அது முற்றுவதற்கு முன்பே வீழ்த்திட வேண்டும். குறள் எண்ணூற்றி எண்பது. உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாத்தார். குறள் விளக்கம். பகைவரின் ஆணவத்தை குலைக்க முடியாதவர்கள் சுவாசிக்கிற காரணத்தினாலேயே உயிரோடிருப்பதாக நிச்சயமாக சொல்ல முடியாது.